என்ன செய்வாங்க தாய் வீட்டு மோகத்தினால என்ன பண்ணுவாங்க இஷ்டத்துக்கு கடன் வாங்கிடுவாங்க ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா அண்ணன் கஷ்டம் தம்பி கஷ்டம்னு தெரியாமல் வாங்கிடுவாங்க புருஷன் தெரியாமல் அவங்களுக்கு ஏதோ ஒரு துறவு நின்றோம் ப்ரைவேட் ஜாப் தானே ஏதோ ஒரு வேலை போயிடுதோ இல்லை அவங்களுக்கு வர வேண்டிய வருமானம் நின்றுடுதோ இல்லை சம்பளம் கொடுக்குறவங்க கொடுக்காமல் போயிடுறானும் நல்லா போயின்னு இருக்கிற குடும்பங்களே சொல்கிறேன் நான் நல்லா வந்து நிற்கிற நிறுவனங்களே சில சமயம் பாதிப்புக்குள்ள ஏதோ ஒரு வருமானம் நின்று போயிட்டு அந்த அம்மாவில் கடன் கொடுக்க முடில ஒரு உண்மையை மறைக்க ஒரு வட்டியை அடை ஒரு வட்டி கட்ட முடியல இன்னொரு க புது கடங்காரம் உருவாக்கப்படும் புதுசாக ஒரு இடத்துல கடன் வாங்கி அந்த வட்டிக்கு மறுபடியும் ஒரு கடன் வாங்கும் ரெண்டு கடங்காரன் என்ன ஒரு மாதம் ஒரு இடத்துல வட்டிக்கு கடை வாங்கணும் இன்னொரு மாதம் வட்டி கொடுக்கும் இன்னொரு இடத்துல கடை வாங்கும் இப்படி ஒரு பத்து பஞ்சு கடங்காரம் வந்துடுவான் கடைசியாக புருஷனோட ஞானத்துக்கு வரும் என்ன ஆகும் இது ரெண்டுத்துக்கும் வருமானம் இருக்குமா புருஷங்க ஒரு மாதிரி இருக்கிறான்னு வச்சுக்கோங்க இது தெரியாது சில சமயத்தில் அந்த அளவுக்கு குடும்பத்தில் அவங்களுக்கு கவனம் இல்லைன்னு அர்த்தம் ரெண்டு பேருக்குமே தெரியாது நடக்காது தெரியணும் இல்லையா தெரியாது அந்த மனசன் இந்த இந்தம்மிட்ட கொடுத்துட்றவனாக இருக்கு இருந்தான்னா இல்லை இந்த மனுஷன் இந்த அம்மா சம்பாதித்த அந்த புருஷங்களுக்கு நாலேஜுக்கு இல்லாமல் செலவு பண்ணுற லேடியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும் இது சபைக்கு வராது இருக்குன்னு முன்னியா சபைக்கு வருவாங்க போகிற சபைக்கு போகலன்னா கூட வேறு சபைக்கு போவாங்க ஏன்னா கடைகாரம் தேடுறப்போ சபையை தேடி வந்துடுவோம் சில சமயம் அப்புறம் புருஷன் நாலு போகிறப்பெல்லாம் பெரிய அதெல்லாம் குடும்பமே ரெண்டாகும் ஆண் கடை வாங்கினும் சரி பெண் கடை வாங்கினும் சரி ஃபைனான்சியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆல்வேஸ் அ டெஸ்ட்ராயர் ஹோம் ஆமாம் அதுவும் தெரியாத வாங்குற கடன் தெரிஞ்சு வாங்குகிற கடன் வாரா கடன் அடைக்க முடிஞ்ச கடன் அடைக்க முடியாத கடன் வட்டி கடன் சீட்டு தேவைகள் ஆடம்பர தேவைகள் அத்தியாவசிய தேவைகள் இப்படி அது இதுன்னு போட்டு அந்த குடும்பத்துக்குள்ளே ஊழியம் இல்லை பயமான டூழியத்தில் இருக்குது குடும்பம் நான் என் வீட்டரை கற்று சேவிக்கிறீங்களாம் சேவிப்பாங்க திருவண்ணு எடுக்கிறாங்களாம் எடுப்பாங்க தசவாங்க கொடுக்க முடியுமான்னா கொடுக்க முடியாது அவங்க தான் கடன் பிரச்சனை இருக்காங்க இந்த மாதிரி இருக்கிறப்போ இவங்க சபை சபையாக சுற்றி வருவாங்க யாராவது நம்மளுக்கு ஏதாவது செய்வாங்களா பணம் இல்லை உங்களுக்கு இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அற்புதம் வேணும் ஏன்னா செயற்கையான விஷயத்தில் போய் மாட்டிக்கணும் இல்லையா அதனால் இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அற்புதம் வேணும் கருத்துல அவங்களை விடுவிக்காம இல்லை விடுவிப்பார் ஆனால் இதெல்லாம் வந்து பட்டயத்தை வாங்க முடியாது இது வந்து ஊழியத்துக்கு வர்றது வந்தாலும் பிரச்சனை வரல வராது வராமல் இருக்காது இது இதெல்லாம் ஊழியம் செய்ய வரும் தைரியமாக வரும்